Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியலில் ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயமா வந்து முத்துக்கும் மீனாவுக்கும் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. ஆர்டர் இந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து ஒரு முன்னேற்றம் அப்படின்னாலே கூடவே பிரச்சனைகளும் வரதான் செய்யும். ஐநூறு மாலை ரெண்டு நாளில் செஞ்சாகணும். அதில் வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா எங்கே வச்சு செய்கிறது அப்படிங்கிறதுக்கு இவங்க வீட்டில் வச்சா பூக்கடை வந்து குட்டி, அதில் வச்சு அத்தனை பேர் செய்ய முடியாது. அப்போ வீட்டில் எல்லாத்தையும் வச்சுன்னா வந்து அதுக்கு கண்டிப்பாக வந்து விஜயா அத்தனை பிரச்சனைகள் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, ஏன் வீட்டில் வச்சு பூ கட்ட முடியாது, அது முடியாது, இது முடியாது, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. ஐநூறு மாலையில் ஏதாச்சும் வந்து ஒரு இது பிச்சு போடுற அளவுக்கு வந்து ஒரு சின்ன புத்தி உள்ள ஆள் தான் அவங்க. ஸோ அதில் எல்லாத்தையும் தாண்டி முத்துவும் மீனாவும் எப்படி இல்லை சாதிச்சு கரெக்டாக வந்து கரெக்டாக கொடுத்து அந்த பணத்தையும் திருப்பி எப்படி கரெக்டாக வாங்க போகிறாங்கிறதுல இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எப்படி வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதுல இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சொந்தமாக ஒரு ஆட்டோவே வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் முன்னேறத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. இந்த பணத்தெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு எடுத்து அதில் வந்து எல்லாத்துக்கும் காசு கீசெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு ஆட்டோ நம்மளே வாங்கலாம், நீங்கள் ஏன் வாடகை ஆட்டோ ஓட்டுறீங்க, இப்போதைக்கு கார் வாங்க முடியாது நம்ம கையில் இருக்க காசில், இந்த ஆட்டோவை நீங்கள் சொந்தமாக ஓட்டுங்க அப்படின்னு நிலைமைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரோஹிணி பொண்ணு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகிட்டே போகுது. ஏற்கனவே பண நெருக்கடி, சுற்றி முற்றி பண நெருக்கடி, பணத்தை கொடுமா பணத்தை கொடுமா பணத்தை கொடுமான்னு மனோஜ், விஜயா, அந்த பக்கம் வந்து அந்த பிஏ தினேஷ், சிட்டி, பேங்க்ல கடன் வாங்கினவங்க எல்லாம் இருக்கும்போது புதுசாக இன்னொரு பேங்க் கடன் வேறு இருக்கான். ஏற்கனவே ஒரு பேங்க் கடன், இதோட இந்த பேங்க் கடன் வேறு இருக்குது. அவங்களும் வேற பணத்தை கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க. ரெண்டு மூணு நாளில் கொடுக்கணுங்கிறாங்க. இது இல்லாமல் அந்த பார்க் ஃப்ரெண்டு வேற இருபதாயிரம் ரூபா கொடுக்கணுங்கிறாரு. ஸோ சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் பணத்தை காட்டின்னு அடிக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க born with spell silver spoon golden spoon, இப்போ பெரிய பணக்காரி, அவங்க அப்பாட்ட கேட்டால் அவங்க அப்பா உடனே பணத்தை போட்டு விட போறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது இல்லைங்கிறது நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதனால இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முடிக்கிறது, பேசாமல் ஓடியே போயிடலாமா எல்லாத்தையும் விட்டு அப்படின்னு நினைக்கிறது. இந்த சமயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் டக்குன்னு வந்து முத்து கடுப்பாகி வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் வந்து பார்லரே வித்துட்டா, இவரெல்லாம் ஒரு பேச்சு பேசுகிறாரா, பார்லரே உங்கள் பேரில் இல்லை அப்படின்ட்டு வந்து இந்த பூ கட்டும் போது வந்து அது இது பூ கட்டுறதான் அசிங்கமாக இருக்குது, ஈஸ்வரி பூ கடைன்னு சொல்கிறதே எனக்கு அதை சாரி விஜயா பூ கடைன்னு சொல்கிறது அதை விட கடுப்பாக இருக்கு எனக்கு அப்படின்னு கொந்தளிச்சு பேச உடனே விஜய் உங்கள் பேர் இருக்குது இந்த ஒரு கடை தான் அப்படின்னா, என் மருமக எனக்காக பார்லர் வச்சிருக்காடா அப்படின்னா அவங்க வந்து பார்லரை விற்று எப்போயோ நாளாயிடுச்சு, அதை போய் அங்கே என்னன்னு பாருங்க அப்படின்னு அந்த பஞ்சாயத்துக்கு அங்கே அனுப்பிவிட அந்த கடுப்பில் ரோகிணி இன்னமும் வந்து வெறுப்போட வந்து மீனா முத்து மீனா மேலே இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ அடுத்த வாரத்தில் ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர் ரைடே இருக்குது. எப்படி வந்து இவங்க இந்த ஆர்டரை கொடுக்க போகிறாங்க, அங்கே என்ன நடக்க போகுதுங்கிறது. அதுக்கு நடுவில் நாளைக்கு எபிசோடில் நிம்மதியான ஜாலியான ஒரு விஷயமா பூ க வாங்குறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஆட்டோவில் போகிறது, அங்கே ஒரு குட்டி குட்டி காதல் காட்சிகள், அப்புறம் வந்து டீ கடைக்கு போய் வந்து டீ குடிச்சிட்டு வர்றது, அப்புறம் சீதாவை பின்னாடி ஏற்றிக்கிட்டு இவங்க முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக உட்காந்து இடிச்சுக்கிட்டே வர்றது, அதில் வந்து பேலன்ஸ் தருக போகுது அப்படின்னா வண்டிக்கா உங்களுக்கா அப்படின்னு வந்து சீதா கிண்டல் பண்ணுறது அப்படின்னு ஜாலியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. காமிச்சதே இவ்வளோ ப்ரோமோவில் பண்ணால் வந்து எபிசோடில் பார்க்கும்போது நம்மளை ஈன்னு சிரிக்க வைக்கிற மாதிரி நிறைய குட்டி குட்டி ரொமான்ஸ் போர்ஷன்லாம் இருக்க போகுதுங்கிறத பற்றியும், இந்த கதையில் அடுத்து ரோஹிணி எல்லா சைட்லையும் மாற்றுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையில் எந்த அளவுக்கு முத்து ஒரு முக்கியமான கேரக்டர், மீனா ஒரு முக்கியமான கேரக்டரோ அதுக்கு ஈக்குவலாக ஜெயா மனோஜெல்லாம் விட ரோஹிணி ஒரு முக்கியமான கேரக்டருங்கிறதும் தெளிவாக தெரியுது. எத்தனை பிரச்சனை எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போகிறாங்க நமக்கே ஆச்சரியமாக இருக்குது பொய்லான்னு சொன்னாலும் கூட.
இதில் அந்த நடிக்கிற சல்மாவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராக நடிக்கிறாங்கிறது உண்மை. நிறைய பேர் அதை பாராட்டிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த கதையில் யாரோட நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு? எந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? அடுத்து என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ Siragadikka Aasai சீரியலில் ஒரு பக்கம் சந்தோஷமான விஷயமா